அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு உள்ள திறன் கணக்கு பார்க்க போகிறோம். அதில் இயல் ஒன்பது பகு எண்கள் மற்றும் பகா எண்கள். மூணில் மூணாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த இரு எண்கள் பகா எண்களாக இருக்க இயலுமா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வர நம்பர் ரெண்டு நம்பரு ஒரே நேரத்தில் பகா எண்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருக்க இயலும், இந்த கொஸ்டினுக்கு ஏழும் அப்படின்னு நம்ம போட்டுட்டு என்னென்ன நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் மூணும், ரெண்டு அடுத்த நம்பர் மூன்று, இந்த இரு நம்பர்களும் அடுத்தடுத்து உள்ள பகா எண்கள். மற்ற எந்த எண்களுமே வந்து அடுத்தடுத்து வராது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஒற்றை எண் வந்தால் அடுத்து இரட்டை எண் வந்துடும். அப்படிங்கிறப்ப அது பகு எண்ணாக மாறிடும். ஆக மொத்தத்தில் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்றும் அந்த எண்ணு மட்டும்தான் வகுத்திலா இருக்கிறதுனால அது பகா எண், மூன்று என்பதும் பகா எண். அப்போ அடுத்தடுத்து இரு இரு எண்கள் பகா எண்களாக இருக்க இயலுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழும் அப்படின்னு நம்ம போட்டுட்டு அடுத்தடுத்த நம்பர் என்னென்ன நம்பரு, இரண்டு கமா மூன்று அடுத்தடுத்த இரு பகா எண்கள், அடுத்தடுத்த இரு பகா எண்கள் ஆகும். ரெண்டு மூணுங்கிறது அடுத்தடுத்து உள்ள இரு பகா எண்கள் ஆகும் அப்படிங்கிறது இந்த கணக்குக்குரிய விடையாகும். ரெண்டு மூணு ஆகிய இந்த நம்பர் மட்டும் அடுத்தடுத்து வர பகா எண்கள். புரிஞ்சுங்களா?